நீயா நானால கோபிநாத் எங்களை பேசவே விடல, அங்க நடந்த விஷயம் இதுதான்னு அம்மு சொல்றாங்க. என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். விஜய் டிவில ஒளிபரப்பான நீயா நானா நிகழ்ச்சியில தெருநாய்களை ஆதரிப்பவர்கள் மற்றும் எதிர்ப்பவர்கள்னு ஒரு குறிப்பிட்ட சாரார்னால ஒரு விவாதமே நடந்துச்சு. அது இணையத்துல வைரலாகிருக்கு, பெரிய பரபரப்பை ஏற்படுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த விவாதத்துல மக்கள் மத்தியில் எழுந்திருக்கக்கூடிய கடுமையான கருத்து வேறுபாடுகள் குறித்து நடிகை அம்மு ராமச்சந்திரன் தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்துல ஒரு அதிகாரப்பூர்வமான உணர்வு பூர்வமான வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, நீயா நானா நிகழ்ச்சியில நடந்திருக்கக்கூடிய விவாதம் பல ஆண்டுகளா சமூகத்துல பேசப்பட்டு வரக்கூடியது. ஒரு முக்கியமான விஷயத்த வெளிப்படையா பேசுது. ஒரு புறம் விலங்குகள், அது மட்டும் இல்லாம தெருநாய்களை உணவளிச்சு காப்பாத்துறது, அவற்றை பராமரிப்பது, தத்தெடுக்கிறது அவசியமா சொல்லப்பட்டிருக்கு. மறுபுறம் தெருநாய்கள்னால ஏற்படக்கூடிய அச்சம், காயம், அதே மாதிரி பாதுகாப்பு பிரச்சனை குறித்து மக்கள் தங்களுடைய ஆதங்கத்தை பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு விவாதம் சமூக வலைதளங்கள்ல கடுமையா விமர்சிக்கப்பட்டு இரண்டு தரப்பினரும் ஒருவரையொருவர் குற்றம் சாட்டக்கூடியதா இருக்கு. பலர் நாய்களை ஆதரிக்கிறாங்க. ஆனா அப்படி ஆதரிக்கிறவங்களுடைய மனநிலைய தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவங்கள கிண்டல் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த சூழல்ல தான் நடிகை அம்மு ராமச்சந்திரன் தன்னுடைய கருத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், சோசியல் மீடியால பரவி வரக்கூடிய அவதூறுகளை நினைச்சு நான் மனம் வருந்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மு பதிவிடுறாங்க. ஒரு வீடியோவை வெளியிட்டது மட்டும் இல்லாம அதுல கண்கள்ல நீர் ததும்ப மனசு உருகி பேசியிருப்பாங்க. நீயா நானா நிகழ்ச்சியில கலந்துகிட்டதை வச்சு பலர் ட்ரால் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய தவறான வார்த்தைகளை நீங்க யூஸ் பண்றீங்க, அது எல்லாம் வருத்தமா இருக்கு. அது மட்டும் இல்லாம முக்கியமான விஷயம், நீயா நானால என்ன நடந்துச்சு அப்படின்றத எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்றேன். அது ஒரு ஷோ, ரெக்கார்ட் பண்ண ஷோ, எப்படி வேணாலும் எடிட் பண்ணலாம். 45 நிமிஷத்துக்குள்ள என்ன வேணாலும் கொண்டு வந்துடலாம். நீயா நானா நிகழ்ச்சியில எடிட் பண்ணாத வெர்ஷன் பாத்தீங்கன்னா என்ன நடந்துச்சு அப்படின்ற கதை விளக்கம் உங்களுக்கு புரியும். ஒரு பக்கம் நாயை விரும்புறவங்க, தெருநாயை ஆதரிக்கிறவங்க, இன்னொரு பக்கம் நாய் வேண்டான்னு சொல்றவங்க இருந்தாங்க. ஆப்போசிட் சைட்ல இருந்தவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு தான் அதிகம். எங்களுக்கு நாய்களால பிரச்சனை வந்துச்சு, அவங்கள எல்லாம் தேடி தேர்வு செஞ்சு கூப்பிட்டு வந்து என்னென்ன பிரச்சனை அப்படின்றத வந்து கோபி சார் சைட்ல பேச விட்டாங்க. இது எல்லாமே சரிதான். ஆனா நாங்க சொன்ன நியாயமான வார்த்தைகளை, சூழ்நிலைய, அதை எல்லாத்தையுமே எடிட் பண்ணி கட் பண்ணி தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேத்து வடபால் கோபி சொன்ன மாதிரியே அம்முவும் இப்ப சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் பாதிக்கப்பட்டவங்களை கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு என்ன நியாயம் வாங்கி கொடுத்தாங்கன்னு எனக்கு புரியல. ஆனா ரெண்டு தரப்புல இருக்கவங்களையும் மோத விட்டு இவங்க குளிர் காஞ்ச மாதிரி எனக்கு தோணுது. கோபிநாத் சார் எங்களை பேசவே விடல, டிஆர்பிக்காக தான் அவங்க எல்லாமே பண்றாங்கன்னு எங்களுக்கு நல்லாவே புரியுது. சோ இந்த மாதிரி ஷோஸை நாங்க அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி நான் சொல்ல வந்தது குழந்தைகள் பாவம் அப்படின்றதும் தான். தயவு செஞ்சு ஒருத்தர் சொல்ல வந்த கருத்துக்களை இப்படி மாத்தி திரிச்சு அந்த ஷோல இருக்கிறத வச்சு முடிவு பண்ணாதீங்கன்ற மாதிரி கண்ணீர் மல்க அம்மு பேசியிருப்பாங்க. சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உடைய அப்டேட் உங்களை வந்தடையும். நன்றி.